என் பெயர் குமரன். நான் ஒரு சின்ன கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு 32 வயதாகிறது. நான் மிகவும் ஏழை. மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில்தான் வாழ்க்கை ஓடுகிறது. எங்கள் வீட்டிலிருந்து சற்று தூரத்தில் ஒரு சாலை செல்கிறது. அந்த சாலையோரத்தில் தான் நான் ஒரு தள்ளுவண்டியில் கொய்யாப்பழம் விற்று வருகிறேன். அந்த சாலையில் எப்போதும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் என் கொய்யா பழங்கள் சீக்கிரம் விற்று தீர்ந்துவிடும். நல்ல விலையும் கிடைக்கும். இந்த வருமானத்தில் தான் என் வாழ்க்கை ஓடுகிறது. நான் 12ஆம் வகுப்பு வரை தான் படித்தேன். வறுமையின் காரணமாக அதற்கு மேல் படிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. நான் இன்னும் திருமணம் ஆகாதவன். என்னை பார்க்கவும் கேட்கவும் யாரும் இல்லை. திருமணத்திற்கு பெண் பார்க்க வருகிறார்கள். ஆனால் என்னுடைய கொய்யாப்பழ வியாபாரத்தை பார்த்து யாரும் எனக்கு பெண் கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் நான் பார்ப்பதற்கு நன்றாக அழகாகத்தான் இருப்பேன். ஒரு நாள் வழக்கம் போல காலையில் சாலையோரத்தில் என் தள்ளு வண்டியை கொண்டு போய் கொய்யாப்பழங்கள் விற்று கொண்டிருந்தேன். மணி சுமார் 11 இருக்கும். அப்போது அங்கு ஒரு இளம் பெண் வந்தாள். அவளுக்கு சுமார் 29 வயது இருக்கும். தலையில் ஒரு பெரிய கூடையை சுமந்து வந்தாள். அவள் நேராக என்னிடம் வந்து, இந்த கூடையை கீழே இறக்கி விடுங்கள் என்று மெதுவாக கேட்டாள். நான் உடனே எழுந்து அவள் அருகில் சென்று அந்த கூடையை கீழே இறக்கி வைத்தேன். நான் கூடையை கீழே வைத்ததும் என் கண்கள் அவளை பார்த்தது. அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் கண்களில் ஒரு தனித்துவமான பிரகாசம் இருந்தது. அது என் இதயத்தை தொட்டது. அந்த பெண் ஒல்லியாக, அடர்த்தியான நீண்ட கருப்பு முடியுடனும் கருப்பு நிற முக தோற்றத்துடனும் இருந்தாள். அவளது முகம் மிகவும் எளிமையாக இருந்தாலும் மிகவும் அழகாக இருந்தது. நான் அவளது கூடையை கீழே வைத்ததும் அவள் மிகவும் பணிவுடன் எனக்கு நன்றி சொன்னாள். அவளது கூடையில் வெள்ளரிக்காய் விற்பனைக்கு வைத்திருந்தாள். அவள் தரையில் ஒரு பழைய செய்தித்தாளை விரித்து அதில் வெள்ளரிக்காயை நேர்த்தியாக அடுக்கி அமர்ந்தாள். என் தள்ளுவண்டியும் அவளது கடையும் மிகவும் அருகருகே இருந்தன. ஆனால் நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் எளிதாக பார்க்க முடிந்தது. நான் கொய்யாப்பழம் விற்றுக்கொண்டே அவளை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவள் என்னை கண்டு கொள்ளவில்லை. இருந்த போதிலும் அவளது முகத்தின் அப்பாவித்தனமும் அழகும் என்னை ஏதோ செய்தது போல இருந்தது. சுமார் 3 மணி நேரத்தில் அவள் வைத்திருந்த எல்லா வெள்ளரிக்காயும் விற்றுவிட்டாள். அவள் முதல் முறையாக வந்ததால் மக்கள் வந்து அவளிடம் வெள்ளரிக்காய் வாங்கி கொண்டிருந்தனர். சிலர் அவளிடம் விலை பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவள் குறுகிய நேரத்திலேயே நல்ல பணம் சம்பாதித்து விட்டாள். மாலையில் நானும் சுமார் 6 மணிக்கு என் தள்ளுவண்டியை மூடிவிட்டு வீட்டிற்கு திரும்பிவிட்டேன். நான் என் வீட்டில் தனியாகத்தான் வாழ்கிறேன். எனக்கு அம்மா இருந்தார்கள். அவங்களுக்கு கண் தெரியாது. என் அம்மாவை நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை பார்த்து கொள்ள யாரும் இல்லை. என் வீடு 2 அறைகள் கொண்டது. என் கடை இருக்கும் இடத்திலிருந்து அவ்வளவு தூரம் இல்லை. வீட்டிற்கு வந்ததும் எனக்காக சமைத்து சாப்பிட்டுவிட்டு அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுத்துவிட்டு படுக்கைக்கு சென்றேன். ஆனால் அந்த இரவு என் கண்களை மூடினால் மீண்டும் மீண்டும் அதே பெண்ணின் முகம் என் கண் முன் வந்தது. அவளது கண்களின் பிரகாசம், அவளது பணிவான புன்னகை மற்றும் அவளது அழகான முகம் என்னை மிகவும் கவர்ந்திருந்தன. அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் எழுந்து மீண்டும் கடைக்கு சென்றேன். சுமார் 11 மணி அளவில் அதே இளம்பெண் மீண்டும் தலையில் கூடையை சுமந்து கொண்டு அங்கு வந்தாள். நான் உடனடியாக எழுந்து அவளிடம் சென்று அவளது கூடையை கீழே இறக்கி வைத்தேன். இந்த முறை எங்கள் கண்கள் சந்தித்தன. நாங்கள் இருவரும் ஒரு புன்னகையுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். நாங்கள் இருவரும் நண்பர்கள் போல் தோன்றியது.
நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று நாங்கள் சற்று அன்பாக இருந்தோம். நான் பேச்சுவார்த்தையை தொடங்கி அவளிடம், நீங்கள் யார்? உங்களை நான் இதற்கு முன் இங்கு பார்த்ததில்லை. நான் இந்த கிராமத்தைச் சேர்ந்தவன் தான். ஆனால் உங்களை இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கிறேன் என்று கேட்டேன். அவள் புன்னகையுடன், நான் பக்கத்து கிராமத்தில் வசிக்கிறேன். என் பெயர் சோபா. நான் என் பெற்றோருடன் வசிக்கிறேன். எங்களுக்கு சிறிது விவசாய நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் விளைந்த வெள்ளரிக்காயை விற்பனைக்காக இங்கு கொண்டு வருகிறேன் என்று சொன்னாள். நான் துணிச்சலை வரவழைத்து, நீங்கள் உங்கள் பெற்றோருடன் மட்டும்தான் வசிக்கிறீர்களா? உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லையா என்று கேட்டேன். இதை கேட்டதும் அவள் லேசாக வெட்கப்பட்டு சற்று பதற்றத்துடன் தன் பார்வையை தாழ்த்தி கொண்டாள். அந்த தருணத்தில் அவளது கண்களில் ஒரு விசித்திரமான வெட்கம் இருந்தது. அது அவளது மீது என் இதய துடிப்பை இன்னும் அதிகரித்தது. அவள் மெதுவாக புன்னகையுடன், இல்லை, எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்று சொன்னாள். அவள் புன்னகையுடன் கேட்டாள், நீங்கள் உங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்கள். நான் இங்கு அருகில்தான் என் வீடு உள்ளது. நான் தனியாகத்தான் வசிக்கிறேன். என் அம்மாவுக்கு கண் தெரியாது. அவர்களை நான் தான் கவனித்து வருகிறேன். என் அப்பா 10 வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். என் பெயர் குமரன். கடந்த 4 வருடங்களாக நான் கொய்யாப்பழம் விற்று வருகிறேன். இதனால் எனக்கு ஓரளவிற்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது என்றேன். அவள் ஆர்வத்துடன், உங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லையா என்று கேட்டாள். நான் சிரித்து கொண்டே, இல்லை, இன்னும் ஆகவில்லை, பெண் பார்க்க முயற்சி செய்து வருகிறேன் என்றேன். இப்படியே மெதுவாக எங்கள் உரையாடல் தொடங்கியது. அப்போது திடீரென்று ஒரு வாடிக்கையாளர் அவளிடம் வந்தார். அவள் சில வெள்ளரிக்காயை விற்ற பிறகு எங்கள் பேச்சு மீண்டும் தொடங்கியது. நாங்கள் இருவரும் இளைஞர்கள். அதனால் எங்கள் இருவருக்கும் இடையில் ஒரு விதமான அன்பு உண்டானது. நண்பகலுக்குள் அவளது வெள்ளரிக்காய் பெரும்பாலும் விற்று தீர்ந்தன. அப்போது நான் அவளிடம் சில வெள்ளரிக்காய்களை வாங்கினேன். அவள் என்னை பார்த்து, அப்படியானால் நீங்கள் தினமும் எப்படி சமைக்கிறீர்கள் என்று கேட்டாள். நானே என் கையால் சமைத்து சாப்பிடுவேன் என்றேன். அவள் சற்று ஆச்சரியத்துடன், உங்களுக்கு எல்லாம் சமைக்க தெரியுமா என்று கேட்டாள். நான் சிரித்தவாறு, ஆம், தெரியும் என்று பதிலளித்தேன். அதற்கு அவள் சிரித்து கொண்டே, அப்படியானால் உங்கள் மனைவிக்கு அதிர்ஷ்டம்தான். அவள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. கணவரே எல்லாம் சமைத்து போடும்போது அவள் ராணியை போல் உட்கார்ந்திருக்கலாம் என்றாள். நான் மனதிற்குள், நீயே என் மனைவியானால் உன்னை நான் ராணி போல் வைத்துக் கொள்வேன், என் கைகளால் உனக்கு சமைத்து போடுவேன் என்று நினைத்து கொண்டேன். நான் அவளை பார்த்து புன்னகைத்தேன். அவள் உடனே, ஏன் என்ன யோசிக்கிறீர்கள் என்று கேட்டாள். நான் பேச்சை மாற்றி, ஒன்றுமில்லை, சும்மா சிரிப்பு வந்தது என்றேன். மெதுவாக அவளது எல்லா வெள்ளரிக்காய்களும் விற்று தீர்ந்தன. நானும் நிறைய கொய்யாப்பழங்களை விற்றுவிட்டேன். இப்போது அவள் தினமும் வெள்ளரிக்காய் விற்க வர தொடங்கிவிட்டாள். நானும் வழக்கம் போல் கொய்யாப்பழம் விற்க வந்தேன். இப்படியே எங்களுக்குள் ஒரு நல்ல உறவு வளர்ந்து வந்தது. தினமும் இதுதான் என் வழக்கம். காலையில் சீக்கிரம் எழுந்து முதலில் சந்தையில் இருந்து கொய்யா பழங்கள் வாங்கி வருவது. பிறகு வீட்டிற்கு வந்து சமைத்து எல்லாவற்றையும் சரி செய்து தள்ளுவண்டியுடன் சாலையில் போய் அமர்ந்து விடுவேன். என்னிடம் ஒரு சைக்கிள் ரிக்ஷா இருந்தது. அதில் தான் கொய்யா பழங்களை ஏற்றி செல்லும் வேலை செய்தேன். அப்போது கோடைக்காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்க இருந்தது. நாங்கள் ஒருவரை ஒருவர் தெரிந்து கொண்டு இப்போது 3-4 மாதங்கள் ஆகியிருந்தன.
ஒரு நாள் வழக்கம்போல் சோபா காலை 11 மணிக்கு வெள்ளரிக்காயுடன் வந்தாள். நண்பகல் நேரத்தில் திடீரென்று வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்தன. சுற்றிலும் இருள் பரவியது. சோபாவிடம் இன்னும் வெள்ளரிக்காய்கள் மிச்சம் இருந்தன. அவள் குழப்பத்தில் இருந்தாள். இப்போது வீட்டிற்கு செல்வதா அல்லது காத்திருப்பதா என்று. அப்போது திடீரென்று பலத்த மழை பெய்ய தொடங்கியது. நாங்கள் இருவரும் நனைந்து விட்டோம். அவள் அவசரமாக தலையில் கூடையை வைத்துக் கொண்டு செல்ல தொடங்கினாள். நான் அவளை தடுத்து, சோபா, எங்கே செல்கிறாய்? மழை மிகவும் அதிகமாக பெய்கிறது, இடியும் இடிக்கிறது. சிறிது நேரம் என் வீட்டில் தங்கிவிட்டு செல் என்றேன். முதலில் அவள் வேண்டாம் என்று சொன்னாள். பின்பு அவள் என்னுடன் வந்தாள். உண்மையில் என் மனதில் அவளுக்காக ஒரு உண்மையான பாசமும் ஆழமான அன்பும் உருவாகி இருந்தது. அவள் தனியாக இப்படி செல்வதை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் அவளை என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். என் அம்மாவிடம் அவளை அறிமுகம் செய்தேன். நான் அவளுக்கு ஒரு பெரிய டவல் கொடுத்தேன். அவள் அதை கொண்டு தன்னை துடைத்துக் கொண்டாள். பிறகு நான் சமையலறை சென்று தேநீர் போட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது அவள் மெதுவாக சமையலறைக்கு வந்து, நானே தேநீர் போடுகிறேன் என்றாள். நான் புன்னகைத்து சரி என்று சொல்லிவிட்டு ஒரு ஓரமாக நின்றேன். அவள் தேநீர் போட தொடங்கினாள். அந்த தருணம் பல வருடங்களுக்கு பிறகு என் வீட்டில் உண்மையான அமைதியும் துணையும் திரும்பியது போல எனக்கு தோன்றியது. என் அம்மாவும் சோபாவிடம் பேசிக்கிட்டு இருந்தார். சிறிது நேரத்தில் சோபா 3 கோப்பை தேநீர் போட்டுக்கொண்டு வந்தாள். நாங்கள் மூவரும் தேநீர் அருந்திக் கொண்டிருந்தோம். என் அம்மா அவளிடம் அவள் குடும்பத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டும் ஒருவரை ஒருவர் பற்றி பேசிக்கொண்டும் அதிகம் தெரிந்து கொண்டும் இருந்தோம். நேரம் சுமார் மாலை 6 மணி ஆகியிருக்கும். வெளியே மழை மிகவும் பலமாக பெய்து கொண்டிருந்தது. எங்கும் தண்ணீர் தான். மழை நின்றுவிட்டது என்பதை சோபா கவனித்தாள். எங்கள் கவனம் சற்று மாறியது. சோபா இப்போது நான் செல்ல வேண்டும் என்றாள். அன்று அவளை போகவிட என் மனம் விரும்பவில்லை. ஆனால் மழை நின்று விட்டதால் வேறு வழியில்லை. மேலும் இருட்டு தொடங்கிவிட்டது. நான் சோபாவிடம், வா, உன்னை நான் வீட்டில் விட்டு விடுகிறேன் என்றேன். என்னிடம் சைக்கிள் ரிக்ஷா இருந்தது. அவளது வீட்டிலிருந்து சிறிது தூரத்திற்கு முன்பே அவளை இறக்கிவிட்டேன். சோபா ரிக்ஷாவில் இருந்து இறங்கினாள். அவள் ஒருமுறை என்னை பார்த்து புன்னகைத்து நன்றி என்றாள். நானும் அவளை பார்த்து புன்னகைத்து விட்டு வீட்டிற்கு சென்றேன். இப்படியே 2-3 நாட்கள் கடந்து விட்டன. பிறகு ஒரு நாள் மாலை 5 மணியளவில் பலத்த மழை பெய்தது. இந்த முறை சோபா மற்றும் நான் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த முறை சோபா குடை கொண்டு வந்திருந்தாள். ஆனால் அவளிடம் கூடை மற்றும் குடை இரண்டும் இருந்ததால் இந்த மழையில் செல்வது சாத்தியமில்லை. நான் சோபாவிடம், அனாவசியமாக ரிஸ்க் எடுக்காதே, மழை சிறிது குறைந்தால் அந்த நாளை போலவே நான் உன்னை உன் வீட்டில் விட்டு விட்டு வருகிறேன், இப்போதைக்கு என் வீட்டிற்கு வா என்றேன். பின்னர் நாங்கள் இருவரும் வீட்டிற்கு வந்தோம். அம்மா சோபாவை கண்டதும் சந்தோஷமாக அவளிடம் பேசிக்கொண்டு இருந்தாள். மூவரும் பேசிக்கிட்டு இருந்தோம். சோபா, இன்று நான் சமைக்கிறேன் என்றாள். அவள் தன் கூடையிலிருந்து சில வெள்ளரிக்காய்களை வெளியே எடுத்தாள். நான் சமையலறையில் எந்த காய்கறி எங்கே இருக்கிறது என்று அவளுக்கு காட்டினேன். பிறகு அவள் எங்களுக்காக வெள்ளரிக்காய் சாம்பார் கறி சமைத்தாள். நாங்கள் என் அம்மா மூவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட தொடங்கினோம். உணவு மிகவும் சுவையாக இருந்தது. என் அம்மா சோபாவிடம், உன் கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்கு, நீ ரொம்ப நல்லா சமைக்கிற என்றாள். நானும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு என்றேன். இதை கேட்ட சோபா சந்தோஷப்பட்டாள். நான் கேலியாக, உன் கணவருக்கு அதிர்ஷ்டம்தான், உன்னை போன்ற ஒரு நல்ல சமைக்கும் மனைவி கிடைத்தால் வாழ்க்கை எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றேன். இதை கேட்டு சோபா சிரித்தாள். மூவரும் சாப்பிட்டு முடித்தோம். என் வீட்டில் தொலைக்காட்சி இருந்தது. அதனால் நான் தொலைக்காட்சியை போட்டேன்.
ஆனால் பலத்த மழை காரணமாக சிக்னல் சரியாக கிடைக்கவில்லை. சேனல்கள் தெளிவாக தெரியவில்லை. சிறிது நேரம் தொலைக்காட்சி பார்த்தோம். இப்போது இரவு 8:30 மணி ஆகிவிட்டது. சோபா மழை நிற்கும் வரை காத்திருந்தாள். அவளது பெற்றோர்கள் அவளுக்காக காத்திருப்பார்கள் என்று அவள் நினைத்தாள். என்ன செய்வது என்று புரியவில்லை. அவள் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். நானும் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். இன்று சோபாவிடம் என் மனதில் உள்ளதை சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்தேன். இது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. நான் சோபாவுக்கு அருகில் சென்று அவள் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். நான் சோபாவின் கண்களை பார்த்து உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றேன். சோபா புன்னகையுடன் சொல்லுங்கள் என்றாள். நான் எனக்கு உன்னை ரொம்ப பிடித்திருக்கிறது. நான் உன்னை காதலிக்கிறேன். நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்றேன். சோபாவுக்கு கண்களில் கண்ணீர் நிறைந்தது. என் அம்மாவும் சோபா, நீ எனக்கு மருமகளாக வந்தால் எனக்கு சந்தோஷம் என்றார்கள். அவளது கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. நான் அவளது கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை துடைத்தேன். அந்த நிமிடத்தில் இருந்து நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்க தொடங்கினோம். வெளியே மெதுவாக மழை நின்றது. பிறகு நான் சோபாவை அவளது வீட்டிற்கு சென்று விட்டுவிட்டேன். அங்கு அவளது பெற்றோர்கள் அவளுக்காக காத்திருந்தனர். நான் அவளை வீட்டில் விட்டேன். அவளது பெற்றோர்கள் எனக்கு நிறைய நன்றி கூறினர். நான் அவர்களிடம் உங்களிடம் நான் சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று கூறினேன். பிறகு நான் யார், எங்கிருந்து வந்தேன், என் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று சொன்னேன். நான் கொய்யாப்பழம் விற்கும் வியாபாரி. என் அப்பா இப்போது இந்த உலகில் இல்லை. என் அம்மா கண் தெரியாதவள். நான் தனியாக வாழ்கிறேன். சோபா என் கடைக்கு அருகில்தான் வெள்ளரிக்காய் விற்க அமர்கிறாள். நாங்கள் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிவோம். இப்போது நான் சோபாவை காதலிக்கிறேன். நான் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு சம்மதமா என்றேன். இதை கேட்டதும் அவர்கள் இருவரின் கண்களும் கலங்கின. சோபாவின் பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்தனர். அவர்களின் ஆசீர்வாதம் கிடைத்தது. சோபா மகிழ்ச்சியிலும் சந்தோஷத்திலும் அழுது கொண்டிருந்தாள். அதற்கு பிறகு சில நாட்கள் இப்படியே சென்றன. எங்கள் திருமணம் நிச்சயமானது. வெற்றிலை பாக்கு மாற்றப்பட்டு சோபா மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். சீக்கிரமே திருமண தேதியும் குறிக்கப்பட்டது. சில நாட்களிலேயே நாங்கள் கோலாகலமாக திருமணம் செய்து கொண்டோம். இப்போது சோபா வீட்டின் எல்லா வேலைகளையும் பார்த்துக் கொள்கிறாள். என் அம்மாவையும் கவனித்துக் கொள்கிறாள். நான் வழக்கம் போல் கொய்யாப்பழம் விற்கிறேன். நல்ல பணம் வருகிறது. எங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் சென்று கொண்டிருக்கிறது. சோபா என்னை மிகவும் நேசிக்கிறாள். நானும் சோபாவை மிகவும் நேசிக்கிறேன். நானும் அவளும் ஒருவரை ஒருவர் மனதிலிருந்து காதலிக்கிறோம். நண்பர்களே, வாழ்க்கையில் அன்பு மற்றும் சொந்தம் என்பது சூழ்நிலை அல்லது கடந்த காலத்தை பார்ப்பதில்லை. சில சமயங்களில் யாராவது ஒருவர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் நுழைந்து இதயத்தில் இடம் பிடித்து உங்களை தனிமையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். அன்பு என்பது அழகு அல்லது செல்வத்தை மட்டும் சார்ந்தது அல்ல. அது ஒரு நபரின் இயல்பு மற்றும் அவரது ஆழ்மனதை பொறுத்தது. நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மனதார நேசிக்கிறோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.